அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சுப்ரமணிய புஜங்கம் அதில் 19வது பாடலை கர்மவினை தீரும். இந்த பாடலை தொடர்ந்து நம்ம பாராயணம் பண்ணால் நம்மளோட கர்ம வினைகள்லாம் தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. அதன் வரிகளை இப்பொழுது காணலாம். குமரா பரமன் மகிழ்வாலா குகனே கந்தா சேனாதிபதியே சமரில் சக்திவேல் கரத்தில் தாங்கி மகிழ் மீதுருபவனே. குமரி வள்ளி காதலா என் குறைகள் தீர்க்கும் வேலவனே அமரில் தாரகன் தனையடித்தாய் அடியன் என்னை காத்திடுக அடியேன் என்னை காத்திடுக. குமரா பரமன் மகிழ்வாலா குகனே கந்தா சேனாதிபதியே சமரில் சக்திவேல் கரத்தில் தாங்கி மகிழ் மீதுருபவனே. குமரி வள்ளி காதலா என் குறைகள் தீர்க்கும் வேலவனே அமரில் தாரகன் தனையடித்தாய் அடியன் என்னை காத்திடுக அடியேன் என்னை காத்திடுக. குமரா பரமன் மகிழ்வாலா குகனே கந்தா சேனாதிபதியே சமரில் சக்திவேல் கரத்தில் தாங்கி மகிழ் மீதுருபவனே. குமரி வள்ளி காதலா என் குறைகள் தீர்க்கும் வேலவனே அமரில் தாரகன் தனையடித்தாய் அடியன் என்னை காத்திடுக அடியேன் என்னை காத்திடுக.